ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் டைப் டூ. டைப் டூவில் வந்து பார்த்தோங்கன்னா தனி வட்டி ப்ளஸ் மொத்த தொகை ரெண்டும் கேட்கலாம். இந்த மாடல் பார்க்கலாம். ஸோ ரூபாய் வந்து பார்த்தோன்னா ஏழாயிரத்துக்கு அஞ்சு பர்சன்டேஜ் தனி வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கான தனி வட்டி மற்றும் மொத்த தொகை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டைப்பில் பார்த்தது வந்து பார்த்தோன்னா தனி வட்டி மட்டும். இதில் வந்து பார்த்தோன்னா நமக்கு மொத்த தொகை கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ S I equal to P N R divide by hundred formula. நம்ம ஃபார்முலா போடுறத விட இந்த பாக்ஸ் டைப் மெத்தட் போடலாம். பாக்ஸ் டைப் மெத்தட் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், மேலே கேன்சல் பண்ணிக்கலாம், அதேமாதிரி சைட்லேயும் கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே எஸ்ஐ இருந்துச்சுன்னா அது கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்போசிட்டில் இங்கே பிரின்சிபல் அமௌண்ட்டும் எஸ்ஐ இருந்தால் கேன்சல் பண்ணலாம். இதுதான் பாக்ஸ் டைப் மெத்தட். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா ஏழாயிரரூபா. இங்கே வந்து பார்த்தோன்னா five percentage, so into two years இருக்குது. இந்த ஜீரோ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். இங்கே வந்து பார்த்தோம்னா ஃபைவ் இன்ட்டு டூ, ஸோ டென்னு. இங்கே வந்து பார்த்தோன்னா செவன்ட்டி இருக்குது. ஸோ அம்மா என்னது கிராஸ் பண்ணிக்கணும். ஸோ கிராஸாக மல்டிபிள் பண்ணிக்கினாங்களா? Okay, ten into seventy. So நமக்கு வந்து பார்த்தோன்னா என்னது செவன் ஹண்ட்ரட் கிடைக்குது. டோட்டல் அமௌண்ட்டு தான் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா என்ன தனி வட்டி மட்டும் கேட்டிருந்தாங்க. இங்கே தனி வட்டி ப்ளஸ் மொத்த தொகை கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா ஒரு ஏழாயிரரூபா. இதுக்கு வந்து தனி வட்டி வந்து பார்த்தோன்னா ஒரு எழுநூறுபா. ஸோ ஏழாயிரத்தி எழுநூறுபா தான் இதோட ஆன்சர். Thank you.